பரவாயில்லையே, அதிரடியான கொல்கத்தா டீமையே இன்னைக்கு மும்பை வந்து அடக்கி வாசிக்க வச்சுட்டாங்களே இப்படி வந்து சொல்ற மாதிரிதான் இன்னைக்கு மும்பையோட பவுலிங் வந்து இருந்துச்சுங்க. இன்னைக்கு மும்பைக்கும் கேகேஆருக்கும் நடக்கிற மேட்ச்ல மும்பை தான் டாஸ் வின் பண்ணி பவுலிங் வந்து சூஸ் பண்ணாங்க. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன நினைச்சோம்னா, கேகேஆர் வந்து இன்னைக்கு ஸ்டார்டிங்ல இருந்தே அதிரடி காட்ட போறாங்க, ஏன் ஃபர்ஸ்ட் பவுலிங் சூஸ் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு மும்பையவே யோசிக்க வைக்க போறாங்க அப்படின்னு தான் நினைச்சோம். ஆனா இன்னைக்கு மேட்ச்ல நடந்ததே வேறங்க. இன்னைக்கு வந்து பிலிப் சால்ட்டும் சுனில் நரேனும் நல்ல ஒரு ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப்பை கொடுப்பாங்கன்னு பார்த்தா இன்னைக்கு வந்து மும்பையோட பவுலரான துஷாரா வந்தாருங்க. மனுஷன் நான் வந்து மலிங்கா ஸ்டைல பவுலிங் போட்டு ஒவ்வொரு விக்கெட்டா தூக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு மனுஷன் சீட்டுக்கட்டு மாதிரி விக்கெட்டை வந்து தூக்கிட்டாரு. வந்தவுடனே ஃபர்ஸ்ட் ஓவர்ல ரொம்ப அழகா பிலிப் சால்ட்டை வந்து அவுட் பண்ணிட்டாரு. சரிப்பா ஒரு விக்கெட் தானே வந்து போச்சு, அடுத்து சுனில் நரேனும் ஆங்கிரிஸும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை போடுவாங்கன்னு நினைச்சோம். அதுக்கு தகுந்தாப்புல ஆங்கிரிஸ் வந்து வந்தவனே மனுஷன் அதிரடி காட்டினாருங்க. 2 சிக்ஸ் எல்லாம் எடுத்து பட்டையை கிளப்புனாரு. சரி அப்படியே வந்து கண்டினியூ பண்ணுவாருன்னு பார்த்தா துஷாரா வந்து ரொம்ப அழகா ஆங்கிரிஸை வந்து அவுட் பண்ணிட்டாரு. அவரோட விக்கெட்டை தான் எடுத்தாருன்னு பார்த்தா அதே ஓவர்ல அடுத்து ஸ்ரேயஸ் ஐயரை வந்து தூக்கிட்டாருங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சரி சுனில் நாராயணா நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுப்பாருன்னு பார்த்தோம், அவரும் அவுட் ஆயிட்டாரு. அடுத்து வந்து ரிங்கு சிங்கும் நடைய கட்டிட்டாரு. இதனால இன்னைக்கு கேகேஆர் வந்து 57 ரன்னுக்கே 5 விக்கெட் இழந்து பயங்கரமா தத்தளிச்சிட்டு இருந்தாங்க. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன நினைச்சோம்னா அவ்வளவுதான், கேகேஆர் வந்து இன்னைக்கு மோசமான ஸ்கோர் எடுக்க போறாங்கன்னு நினைச்சோம். ஆனா இந்த ஒரு நிலைமையை அப்படியே மாத்துனது வெங்கடேஷ் ஐயரும் மணிஷ் பாண்டேவும் தாங்க. ரெண்டு பேருமே வேற லெவல் பார்ட்னர்ஷிப் வந்து போட்டுட்டாங்க. ரெண்டு பேருமே பயங்கர அதிரடியா வந்து விளையாண்டுட்டு இருந்தாங்க. இவங்க விளையாடுறத பார்க்கும்போது ஒரு வகையில இன்னைக்கு வந்து கேகேஆர் டீசென்டான ஸ்கோர் அடிச்சிருவாங்க அப்படின்னு தான் வந்து தோணுச்சு. சரி அவங்களோட பார்ட்னர்ஷிப் வந்து அப்படியே கண்டினியூ ஆகும்னு பார்த்தா மணிஷ் பாண்டே வந்து ஹர்திக் பாண்டியாவோட பால்ல வந்து அவுட் ஆயிட்டாருங்க. அவர் அவுட் ஆனதுக்கு அப்புறம் ரசல் வந்தாரு. வந்த மனுஷன் ஃபர்ஸ்ட் பால்ல சிக்ஸ் எல்லாம் அடிச்சு பட்டைய கிளப்பினாருங்க. சரி அதுக்கப்புறம் அப்படியே அவரோட அதிரடியை கண்டினியூ பண்ணுவாருன்னு பார்த்தா அடுத்த பால்ல அநியாயத்துக்கு வந்து ரன் அவுட் ஆயிட்டு வந்து கிளம்பிட்டாரு. அதுக்கப்புறம் ராமன்தீப் சிங் ஸ்டார்க்குன்னு சொல்லிட்டு எல்லாருமே வர நடைக்கட்ட அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. ஆனா என்னதான் 9 விக்கெட் போனாலும் வெங்கடேஷ் ஐயர் மட்டும் நான் கடைசி வரைக்கும் நின்று போராடுவேன்னு சொல்லி மனுஷன் 6 4 எல்லாம் அடிச்சு நல்ல ஒரு ஆட்டத்தை வந்து கொடுத்தாரு. ஆனா கடைசி ஓவர்ல அவரும் பும்ராவோட பால்ல வந்து போல்ட் ஆயிட்டாருங்க. இதனால வந்து கேகேஆர் இன்னைக்கு 169 ரன்னுக்கு ஆல் அவுட் ஆயிட்டாங்க உண்மையிலே. ஆனா இன்னைக்கு கேகேஆர் ஆரம்பிச்ச ஸ்பீடுக்கு வந்து இது ஒரு டீசென்டான டார்கெட் அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். ஆனா இந்த 169 ரன் வந்து மும்பை பிச்சுக்கு வந்து போதுமா அப்படின்னு வந்து சொல்ல முடியாது. மும்பை வந்து பேட்டிங்க்கு சாதகமான பிச்சா வந்து இருக்கிறனால இன்னும் கொஞ்சம் ஸ்கோர் அதிகமா எடுத்திருந்தாதான் இந்த மேட்சை வந்து கேகேஆர்னால வின் பண்ண முடிஞ்சிருக்கும். அதனால வந்து பாத்தீங்கன்னா மும்பையை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு விஷயத்த சாதகமா பயன்படுத்தி ஸ்டார்டிங்ல இருந்தே நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து இந்த மேட்சை வந்து ஈஸியா ஜெயிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு வந்து பிளே ஆஃப்க்கு போற வாய்ப்புகளும் அதிகமாகும். அதே மாதிரி அவங்களோட நெட் ரன் ரேட்டும் வந்து இம்ப்ரூவ் ஆகும். ஏன்னா மும்பை வந்து பிளே ஆஃப்க்கு போனா அப்படின்னா இனி வரப்போற மேட்சை வின் பண்ணா மட்டும் பத்தாது, நெட் ரன் ரேட்டும் ரொம்ப முக்கியம். அதனால நெட் ரன் ரேட்டை இம்ப்ரூவ் பண்றதுக்கு இது ஒரு சரியான மேட்ச்.
இதை வந்து சாதகமா பயன்படுத்தி நெட் ரன் ரேட்டை நல்லா இம்ப்ரூவ் பண்ணி இந்த மேட்சை வந்து சீக்கிரமா வந்து மும்பை ஜெயிக்கிறாங்களா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு மும்பையோட பவுலிங்கை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.